நேற்று ஸ்ரீபெரும்புதூர் பாத யாத்திரையில் பேசிய annamalai திமுகவை சேர்ந்த TR Balu மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் பாஜக மேல் கோபமாக இருக்கிறது. 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது எனவும் கூறினார்.
TR Balu அவர்கள் 2 முறை இங்க போட்டிடுறாங்க. யாராச்சும் கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட? ஏன் சொந்த ஊர் தஞ்சாவூரில் போட்டிடவில்லை? யாராச்சும் கேட்டிருக்கீங்களா ஐயா? ஐயா, தஞ்சாவூரை முடித்து விட்டு இங்கே வருகின்றேன். தஞ்சாவூர்ல எல்லா வருடமும் கூட ஏப்ரல் 9 என்கின்ற நாள் வந்து கரிநாள், பிளாக் டே. குறிப்பாக மன்னார்குடி பக்கத்துல வடசேரிங்கிற ஊருக்கு போனீங்கன்னா ஏப்ரல் 9 அப்படிங்கிற நாளை பிளாக் டே, கரிநாளாக கொண்டாடுவாங்க. நான் 2-3 ஆண்டுகளா கேட்கிறேன், ஏங்க கொண்டாடுறீங்க? ஐயா, வடசேரி மன்னார்குடியில 2010 TR Balu அவர்கள் ஒரு சாராய ஆலை அமைக்கிறதுக்கு தயாராகிறார். அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அதை எதிர்க்கின்றார். உடனே விவசாய பெருமக்களை அழைத்து நம்முடைய தாசில்தார் கூட்டம் போடுறார். கூட்டம் எங்க ஐயா போடணும்? தாசில்தார் அலுவலகத்துல கூட்டம் போடலாம், அல்லது விவசாயிகள் நிலத்துல கூட்டத்தை போடலாம். யாராச்சும் சாராய ஆலைக்குள்ள விவசாய கூட்டத்தை போட்டு பார்த்திருக்கீங்களா? சோ தாசில்தார் அவர்கள் யாரெல்லாம் TR Balu அவர்கள் சாராய ஆலை கிங்ஸ் கெமிக்கல் கட்டக்கூடாது என்று சண்டை போடுகின்றார்களோ அவர்களை அதே நிறுவனத்திற்கு அழைத்து கூட்டம் போடுறான். தடியடி, விவசாயிகளுக்கு மண்டை உடைப்பு. அதன் பிறகு விவசாயிகள் அங்கிருந்து அடித்து துரைத்து விட்டு தான் இந்த நிறுவனத்தை அங்கே அமைக்கின்றார்கள் ஐயா. அன்னையிலிருந்து மன்னார்குடி வடச்சேரியில ஏப்ரல் 9ஆம் தேதி ஒரு ஒரு ஆண்டு வடசேரிக்கு போனீங்கன்னா கருப்பு நாள். TR Balu அவர்கள் அங்க போனார்னா டெபாசிட் வாங்க மாட்டாருங்க ஐயா. அந்த அளவுக்கு மன்னார்குடி தஞ்சாவூர் பகுதியில 2 பையன், ஒரு பையன் சொத்துக்கு பையன், இன்னொரு பையன் அரசியலுக்கு பையன். சம்பாதித்த பணத்திற்கெல்லாம் ஒரு பையன், சம்பாதிக்கக்கூடிய அரசியலுக்கெல்லாம் ஒரு பையன் என்று 2 பையனை அரசியலுக்கு ஒருத்தர் பிசினஸ் ஒருத்தர் வச்சிருக்கார். சமீபத்தில் ஐயா நம்முடைய DMK part 1 files நாங்கள் வெளியிட்ட பொழுது TR Balu அவருடைய சொத்து மதிப்பீடு பல ஆயிரம் கோடி ரூபாய் வெளியிட்டிருந்தோம். அதில் குறிப்பாக எத்தனை பினாமி நிறுவனங்கள் இருக்கு, அந்த குடும்பத்துல யாரெல்லாம் அந்த நிறுவனத்தை நடத்துகின்றார்கள் எல்லாம் போட்டிருக்கோம். எனக்கும் TR Balu அவர்களுக்கும் சென்னை நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. என் மேல வழக்கு தொடுத்திருக்கின்றார். மான நஷ்டீடு வழக்கு தொடர்ந்து அந்த கேஸ் போயிட்டு இருக்குதுங்க ஐயா. 2-3 சிட்டி. எதற்காக நான் அதை சொல்றேன்னாங்க ஐயா, எப்படி தமிழகத்திலே சில மனிதர்கள் தான் நன்றாக இருக்க வேண்டும், தான் அரசியல் இருக்கணும். அவர் 81 வயசுக்கு ஒரு சின்ன பையன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்தாலும் காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி கும்பிடணும். ஆனா annamalai கேள்வி கேட்டா annamalaiக்கு என்ன தகுதி இருக்குன்னு திரும்ப கேள்வி கேட்பார். ஐயா, அரசியல்ல இன்னைக்கு தமிழகத்துல ஒரு மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க ஐயா. எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது கோபத்துல இருக்காங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகளை போல 5 வருஷம் நீ இரு, நீ கொள்ளையடி, எலெக்ஷன் வர்றதுக்கு 3 மாசம் முன்னாடி உன்னை ஊழல்வாதி நான் சொல்லுவேன், ஜெயிச்சு நீ வந்தா முதல் மாசத்துல என் மேல நீ போலீஸ் சைடு அடிக்கணும், அதுக்கப்புறம் 4 வருஷம் மறந்துரு, 5வது வருஷம் நீ ஊழல்வாதின்னு சொல்லுவ. இப்படித்தான் 70 ஆண்டு கால அரசியல் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதை பங்காளிகள், இந்த பங்காளி அரசியலை உடைக்கணும். 2 பங்காளி உட்கார்ந்து கொண்டு என் முதுவ நீ சோரி, உன் முதுவ நான் சோறிறேன், 5 வருஷம் மக்கள் பணத்தை நான் கொள்ளையடிக்கிறேன், 5 வருஷம் மக்கள் பணத்தை நீ கொள்ளையடி என்று தமிழகத்திலே ஊழல் பெருச்சாளிகள் அதிகமாக இருக்கின்றார். இன்னைக்கு 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குதுங்க ஐயா. நீதிமன்றத்தில் நீங்க ஏதோ annamalai சொன்னாருன்னு தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. நீதிமன்றத்துல இல்லாத 5 பேருக்கு மேல நாம சொல்லியிருக்கோம். 35 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு பாருங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிலைமையை பாருங்க. ஒரு நீதிபதி பொன்முடி அவர்கள் ஊழல்வாதியின் தீர்ப்பு கொடுத்தோன்னே திருமாவளவன் அங்கிட்ட போய் கேட்கிறாருன்னு, இதை பத்தி உங்க கருத்து என்ன? திருமாவளவன் என்ன சொல்றாரு, நீதிபதி மேல கொஞ்சம் டவுட் இருக்கு அப்படின்னு. அடுத்து கம்யூனிஸ்ட் போய் கேட்கறாங்க, ஏழை மக்கள் ஏழை மக்கள் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் சொல்றாங்க நீதிபதி சரியில்லை. ஐயா, இன்னைக்கு தமிழகத்துல எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒரு பெரிய திராவிட கட்சியை சார்ந்து அவர்கள் பேசுகின்ற அதே பொய்யை பேசினால் மட்டும்தான் அவர்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று தமிழகத்தில். அதனாலதான் ஐயா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தைரியமாக தனித்து நிற்கின்றோம், உங்களோடு நிற்கின்றோம்.